கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யறாரு.
எடப்பாடி
அதுக்காக நிர்மலா சீதாராமனை பாக்குறாரு, அமித்ஷாவை பாக்குறாரு, இதெல்லாம் நடக்குது முயற்சி.
கட்சியை தனக்கீழ வச்சுக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு. எதுக்கு கட்சியை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எதுக்கு அமித்ஷா பாக்குறாரு? உங்க கட்சி ஓனர் அவரு, அவர் எதுக்கே பாக்குறீங்க? உங்க கட்சி, நீங்க அந்த கட்சிக்குள்ள அவங்க என்ன சொல்றாங்க, ஜெயலலிதா சசிகலாவை சேர்த்துக்கோங்க, அந்த பக்கம் தினகரனை சேர்த்துக்கோங்க, அப்புறம் sengottaiyan சேர்த்துக்கோங்க, மற்றவங்களாம் சேர்த்துக்கோங்கன்னு அமித்ஷா முயற்சிப்பதாக ஒரு தகவல், அவ்வளவுதானே.
ரைட்டு.
ஆனால் அவர்களுக்கு ஏங்க, அமித்ஷா கட்சியை சேர்த்தது, ஒரு கட்சி உடைந்து போன இடத்துல சேர்த்து வச்சதுன்னு எங்கேயாவது இந்தியாவிலே வரலாறு கிடையாது.
ஆனா இவரை வச்சுதானே முயற்சி பண்ணாங்க.
இருக்கிற கட்சியை உடைச்சது அப்படின்னு வரலாறு. சிவசேனா ஆட்சி செய்து கொண்டிருந்த பொழுது அந்த கட்சிக்கு கட்சி தலைவருக்கே தெரியாம, உத்தவ் தாக்கரேக்கே தெரியாம அந்த கட்சியை ரெண்டா வகுந்து அந்த பக்கம் கூட்டு போய் ஆட்சி அமைச்சாங்க இல்லையா? சரத்பவார் வீட்டுக்குள்ள இருந்தே ஒருத்தர் கூட்டு வந்தாங்க இல்லையா? கூட்டு வந்து அவர் தனியா கட்சி. இப்படி இந்தியா முழுக்க அவங்க கட்சியோட வேலையை கட்சியை உடைக்கிறது, அந்த கட்சியை கபலீகரம் பண்றது, முடிஞ்சா அதை ஸ்வீகரிப்பது எல்லாம் கொஞ்ச நாள். அது எப்படி தெரியுமா, அந்த கட்சி பிஜேபி ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது விஷ ஊசி போட்டு ஸ்லோ பாய்சன் போட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும். சாவுதா சாவுதா, இருக்கா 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 அப்படின்னு செக் பண்ணி செக் பண்ணிட்டு அது சாவர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்பாடா போய் சேர்ந்துச்சுப்பா இனிமேல் சேருங்க அப்படிங்கிறத தாண்டி வேற எந்த லட்சியமும் அது கிடையாது. அதுக்கு அதிகார வரி. இந்த அதிகார வரியை திமுக வச்சுக்கிட்டு ஆட்டம் ஆடுது.